ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சீசனில் கிடைக்கிற இந்த காயை வச்சு அருமையான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம் வாங்க இது இட்லி தோசை சப்பாத்தி வடை தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம் வீடியோ போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க இந்த சட்னி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க கூட பார்த்திங்கன்னா நான் இந்த ஸ்பூனால் எடுத்திருக்கேன் ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு கடலை கடலைப்பருப்பு லேசாக வருவது காரத்துக்கு தேவையான காஞ்சி மிளகாய் எடுத்துருக்கறேங்க நான் வந்து இங்கே மூணு மிளகாய் எடுத்துருக்கிறேன் மிளகாய் போட்டு ஒரு வதக்கு வதக்கினதையும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க மிளகாய் தக்காளி வதங்கின பிறகு நம்ம வெள்ளரிக்காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்குறேன் அதை சேர்த்துக்கலாங்க வெள்ளரிக்காய் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கலாம் தோலோடு சேர்த்துனா தான் நம்மளுக்கு முழுமையான சத்து கிடைக்குங்க சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம் இது கூட மூணு பல் பூண்டு இதையும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுர்லாங்க ஓரளவுக்கு பாதங்க வரைக்கும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்து அதே ஸ்பூனில் தான் எடுத்துருக்குறேங்க ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கடலை கொஞ்சமாக இலை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுர்லாங்க இது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடிக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன் இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம் நான் வந்து ஒரே ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துருக்கறதுனால மூணே மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன் நீங்கள் சப்போஸ் ரெண்டு வெள்ளரிக்காய் எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க இதெல்லாம் நல்லா வதங்கி வச்சு இதுக்கு தேவையான அளவு அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கோங்க சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருலாம் நீங்கள் தக்காளியை ஸ்கிப் பண்ணிவிட்டு புளி கூட சேர்த்துக்கலாங்க நல்லா ஆரித்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க நான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு டைம் அரைச்சி எடுத்துக்கிறேன் இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெய்ய காலத்துக்கு வந்து வெள்ளரிக்காய் வந்து நம்ம சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொட்டிடலாங்க பார்த்திங்கன்னா ஆயில் கடுகு உளுத்தம்பருப்பு காஞ்சி மிளகாய் கருவேப்பில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டிடுங்க அருமையான வெள்ளரிக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள் தேங்க்யூ